கோவில்பட்டி அருகே காட்டுப்பன்றிகளால் சேதமடையும் மக்காசோள பயிர் வேதனையில் விவசாயிகள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே எட்டயாபுரம் தாலுகா சிந்தக்கரை பஞ்சாயத்தில் உள்ள எஸ் துரைசாமிபுரம், சிந்தலக்கரை, மேலநம்பியூர், முத்துலாபுரம், கோட்டூர், பொன்னையாபுரம், ராசாப்பட்டி, பேரலோவன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் இரண்டாயிரம் ஏக்கருக்கு மேலாக மக்காச்சோளம் பயிரிடப்பட்டுள்ளது. தற்போது மக்காச்சோள பயிர் நல்ல வளர்ந்து மகசூல் எடுக்கும் நிலையில் காட்டுப்பன்றிகள் பல்வேறு இடங்களில் மக்காச்சோள பயிர்கள் சேதப்படுத்தியுள்ளது என அங்குள்ள விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
வந்து வலை கட்டியிருக்கோம் நாங்கள். இப்போ இந்த பிஞ்சியில் வலை கட்டினா இந்த இந்த கயிறு வந்து கிலோ வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா இந்த கயிறு. இதுக்கு ஆளுகளுக்கு கூலி வந்து ஒரு நாளைக்கு எண்ணூறு ரூபா கூலி. வலை வந்து இது வந்து மீன் வலை. ஆட்டு வலை வாங்கினா முந்நூறுரூவா ஒரு கிலோ. இதே மீன் வலை வாங்கினா ஒரு கிலோ வந்து நூற்றி முப்பது ரூபா. நாங்கள் ஆட்டு வலை வந்து முந்நூறுரூவா அப்படின்ட்டு மீன் வலை வந்து நூற்றி முப்பது ரூபான்னு மீன் வலை வாங்கி கயிறை உள்ளே விட்டு அடியிலையும் கீழையும் கயிறை விட்டு கம்பு வச்சு கம்பி வச்சு நட்டி வச்சுருக்கோம். அப்படி இருந்து இது என்ன பண்ணுதுன்னா இந்த பன்னி வந்து நைட்டோட நைட்டாக இந்த கடிச்சு வச்சிருக்கு பாருங்க. இப்படி இப்படி எல்லா இடத்தையும் கடிச்சு வச்சிருது. உள்ள வந்து பன்னி போகக்கூடாதுன்னு நாங்கள் இப்படி கட்டி பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்கோம். அப்படி இருந்து பன்னி கடிச்சிட்டு இந்த வலையை கடிச்சிட்டு உள்ள போய் ரொம்ப சேதப்படுத்திருச்சு. உள்ள போய் ரொம்ப சேதப்படுத்தி வச்சிருக்குங்க. உள்ள தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா எஸ் எட்டயபுரம் தாலுகா சிந்தலக்கரை கிராமத்துக்கு உட்பட்ட எஸ் துரைச்சாமிபுரம் என்ற கிராமம் வந்து சிந்தலக்கரை பஞ்சாயத்தோட சேர்ந்துருக்கு. நாங்கள் வந்து துரைச்சாமிபுரத்தில் வசிக்கிறோம். எனது பெயர் வந்து ஸ்ரீதேவி. எனது பெயர் எனது கணவர் பெயர் வந்து பாப்புராஜ். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இங்கே நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் மக்காச்சோளம் விதைச்சிருக்கோம். நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் மக்காச்சோளம் விதைச்சிருக்கோம். இந்த பன்றிகள் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணி எல்லா பிஞ்சையும் உழைப்பி நாஸ்தி பண்ணி வச்சிருச்சு. இப்போ நீங்கள் பாருங்க, இந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ தூரம் உங்க கண்ணுக்கு எட்டின வரைக்கும் எவ்வளோ தூரம் நாஸ்தி பண்ணிருக்கு நீங்களே உங்க கண்ணார பாருங்க. இப்பந்தான் பூ பூத்தி கருது வெளியே தள்ள ஆரம்பிச்சிருக்கு. நான் கையில வச்சிருக்கிற கருதை பாருங்க. இனி இதுல ஒண்ணுமே இல்லை. மணியை இனி பிடிக்கவே இல்லைங்க. மணியை பிடிக்கல. இப்பந்தாங்க பூவே பூத்து பூ பூ பூக்க இப்பந்தாங்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ள இந்த பயிரை இப்படி நாஸ்தி பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆக்கி என் பிஞ்சையமும் ஒண்ணும் இல்லாம குட்டிச்சவர் ஆயிடுச்சு. இதுல இருந்து நாங்க எப்படி விவசாயிக மீண்டு வர முடியும்? ஒரு ஏக்கர் உழவு அடிக்கிறதுக்கு மட்டும் ஐயாயிரம் ரூபா ஆகுது ஒரு ஏக்கர். கடன் வாங்கி எல்லாம் செஞ்சிருக்கோங்க. கடன் வாங்கி எல்லாம் கடன் பட்டு இப்ப நொந்து நூலாயிட்டுங்க. இதுல இருந்து எப்படி மீண்டு வர போறோம்னு எங்களுக்கே தெரியல. எனக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே டோட்டலா சோலி முடிஞ்சிருச்சுங்க. என் என் கிராமத்துல சிந்தலக்கரைக்கு உட்பட்ட இந்த எஸ் துரைசாமிபுரம் கிராமத்துல எனக்குன்னு கிடையாது, நிறைய பேருக்கு நம்பியாரம், முத்துலாபுரம், கோட்டூர், நம்பியாரத்துல சேதம், முத்துலாபுரத்துலயும் சேதம், கோட்டூர்லயும் சேதம், இங்க வந்து ராசாப்பட்டிலையும் சேதம், சிந்தலக்கரையிலையும் சேதம், கோட்டூர்லயும் சேதம், குமரெட்டியாவர்லயும் சேதம், ராசாப்பட்டிலையும் சேதம், முத்துலாபுரம் ஏகப்பட்ட சேதங்க. இதுல இருந்து எங்களை மீட்டு எடுக்கணும்னா இந்த கவர்மெண்ட் தான் இதுக்கு இந்த பன்னிகளை ஒழிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணாதான் இதுல இருந்து நாங்க நாங்க எங்க நாங்க பிழைக்க முடியும். எங்களுக்கு விடிவு காலம் வரும், இல்லைன்னா விடிவு காலமே வராது. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு தக்க நடவடிக்கை கவர்மெண்ட். என் பிஞ்சு எல்லாம் பாழா போயிடுச்சு பாருங்க, எப்படி இருக்கு. இப்படி போயிடுச்சுன்னா நாங்க இதுல இருந்து எப்படி கொண்டு வரோம்? என் பிஞ்சு எப்படி நாஸ்தியா இருக்கு. ஒரு நாள் இல்லை பாருங்க எப்படி கிடக்கணும். இந்த பாருங்க, இந்த பாருங்க, எப்படி கிடக்குன்னு பாருங்க. எல்லாம் போயிடுச்சுங்க. இந்த ஒரு பிஞ்சு கிடையாது, இது மாதிரி அஞ்சாறு பிஞ்சு சோழி முடிஞ்சிருச்சு எனக்கு. ஒரு விஞ்ச கிடையாது, பெரிய பெரிய விஞ்சம், ஏழு ஏக்கர், எட்டு ஏக்கர், ஒன்பது ஏக்கர் பிஞ்ச, மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் இப்படிதாங்க அலங்கோலமா கிடக்குங்க. இந்த பண்ணி வந்து செய்யற அட்டகாசம் கொஞ்சம் இல்லை. இதுக்கு கவர்மெண்ட் தாங்க தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
వీడియో தானே அப்படிமா? నాట్లో ఉండే చూడు ఎంతో తీటేస్తారు.
நாலு அஞ்சு ஏழு இனத்தில் வச்சு. வளர்க்கணும்னு
కొంచెం ముందు లేకున్నారా దీని.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பண்ணி உழப்பின இடம் தான். இது ஃபுல்லாமே பண்ணி உழப்புற. இந்த பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, யானை கூட்டம் மாதிரி வர்றது வர்றதெல்லாம் நாற்பது ஐம்பதுன்னு மொது மொதுன்னு வருது. இந்த பாருங்க உள்ள எப்படி வளர்ப்பிருக்குங்க. இப்படியே வாங்க நான் காட்டுறேன், இப்படியே நீங்க வாங்க நான் காட்டுறேன். இந்த பாருங்க, இங்க என்ன அப்படியே எப்படி வாங்க, இதெல்லாம் பண்ணி தடங்க, எல்லாம் பண்ணி தடங்க, எல்லாம் ஐம்பது நூறுன்னு தான் வருது. வந்து எல்லாம் இன்ன நேரம் பகலுன்னு கிடையாது, நைட்டுன்னு கிடையாது, வந்து உழப்புறது அப்படியே விட்டு நாலு சேனு உண்டாயினா.